அனைவருக்கும் வணக்கம். azhagi திரைப்படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு போகி பண்டிகைக்கு, அதாவது பொங்கல், பொதுவாக படங்கள் வந்து பொங்கல் அன்னைக்கு தான் வெளியாகும். இந்த படம் வந்து போகி பண்டிகைக்கு அன்னைக்கு வரலாற்றிலே யாரும் செய்யாத ஒரு புது முயற்சியை தயாரிப்பாளர் செய்தார். அதனோட நிறைய படங்கள் வந்து வெளியானது. பெரிய பெரிய நடிகர்கள் நடித்த படங்கள், வணிக ரீதியான பிரம்மாண்டமான படங்கள். அந்த படங்களுக்கு இடையில் கதையை நம்பி மட்டுமே இதை வந்து வெளியிடப்பட்டது. மிக பெரும் வரவேற்பை பெற்று பின்னாளில் வந்து நூறுக்கும் மேற்பட்ட திரையரங்கங்கள் நூறு நாட்களை தாண்டி ஓடிக்கிட்டே இருந்த ஒரு படம் இப்பொழுது மீண்டும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கடந்து திரையில் ஃபோர் கேன்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு காட்சி துலக்கத்துடன் ஃபைவ் பாயிண்ட் ஒன் சொல்லக்கூடிய நல்ல ஒலி அமைப்புடன் புதிய தொழில்நுட்பத்துடன் இந்த திரைப்படம் வந்து உலகம் முழுக்க வெளியாகுது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு இந்த படத்தினுடைய தொடக்க வேலையை நான் வந்து ஆரம்பித்தேன். என்னுடைய மனைவி தான் இதை வந்து இந்த கதையை நீங்கள் வந்து படமாக செய்யுங்க, ஃபோட்டோகிராஃபி செய்ததெல்லாம் போதும்னாங்க. பாண்டவர் பூமிங்கிற படம் தான் நான் கடைசியாக ஒளிப்பதிவு செய்த படம். அதை விட்டுட்டு வந்து சரி செய்திருவோன்னு தொடங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான் திரைப்படக் கல்லூரி படிச்சுட்டு நான் உதவி ஒளிப்பதிவாளராக இருக்கிற காலகட்டத்தில் எழுதின ஒரு சிறுகதை இது, கல்வெட்டு என்னும் ஒரு சிறுகதை. அந்த சிறுகதை தான் azhagi எனும் வடிவில் வந்து படமாச்சு. அந்த சிறுகதையை வந்து திரைக்க திரை வடிவமாக மாற்றுறதுக்கு ரொம்ப மிக ஒரு கடினமான பணி அது. ஏன்னா அந்த சிறுகதை படத்தில் வந்து அவரோட கதையில் வந்து பாதியிலே முடிஞ்சிடும். தனலட்சுமி வந்து அந்த கதையில் வந்து இறந்துருவாள். மாமனை வந்து ரெண்டாம் தரமாக திருமணம் பண்ணிக்கிட்டு கையில் குழந்தையோட ஒரு கிணத்துல விழுந்து இறந்து போயிடுவாள். இந்த செய்தியை கேள்விப்படுறான். அதோட அந்த சிறுகதை முடியுது. ஆனால் தனலட்சுமியை உயிர் கொடுத்து தனலட்சுமியும் சண்முகமும் மீண்டும் சந்தித்தால் என்ன நடக்கும், அதை நான் வந்து படமாக எடுக்க நினச்சேன். பொதுவாக வந்து எல்லாருமே காதலிக்கிறோம். காதல் வந்து ஒரு மனிதர்களை மனசனுடைய ஒரு உணர்வுகளை உணர்ச்சிகளை பரிமாறிப்பதற்கான ஒரு ஒரு முக்கியமான ஒரு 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 கருவி அது. அந்த காதலை வந்து அனுபவத்தை அடையாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வது என்பது ஒரு ஒரு பரிதாபமான ஒரு வாழ்க்கை தான். அது வந்து மனசை வந்து பண்படுத்தும், ஒரு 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 மேன்மையான உயர்வான ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய சக்தி அது காதல். எல்லாருமே காதலிக்கிறோம். ஆனால் காதலிக்கிறவங்கெல்லாம் காதலிக்கக்கூடிய ஆண்களை திருமணம் செய்து கொள்கிறார்களா? அந்த பெண்கள் இல்லை. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய பெண்ணை அந்த ஆண்மகன் திருமணம் செய்துக்கிறான்னா அதுவும் இல்லை. நூற்றில் அஞ்சு பேருக்கு வந்து இது வாய்ச்சுன்னா பெரிய காரியம். அதுதான் வந்து பிறகு அந்த காதல் வந்து குடும்பமாகுது, குழந்தை குட்டிகளோட வாழ்க்கை முழுக்க இணையிறாங்க. ஆனால் ஒவ்வொரு ஆணுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அந்த இழந்த நிறைவேறாத அந்த காதல் மனசுக்குள்ளேயே காலம் முழுக்க இறப் இறக்கும் தருவாய் வரைக்கும் அது கூட கூடவே ஒட்டிக்கிட்டே வரும். அப்பப்போ வந்து அதை பற்றி அசை போட வைக்கும், கடந்த காலங்களை பற்றி சிந்திக்க வைக்கும். இதெல்லாம் தான் மனித வாழ்க்கையினுடைய ஒரு அவங்களுக்கு ஒரு ஒரு புத்துயிர்ப்பு ஊட்டக்கூடிய ஒரு சம்பவங்கள். இந்த azhagi திரைப்படம் அதை தான் பேசுது. இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும், நீங்கள் உங்களுடைய காதலியை ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியோ பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடியோ இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியோ ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியோ கூட நீங்கள் வந்து சந்திச்சு இருக்கலாம் கடைசியாக. இல்லை உங்களுடைய காதல்னா நீங்கள் அதே மாதிரி இவ்வளோ காலங்களுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா, பார்க்க நேர்ந்தால், சந்திக்க நேர்ந்தால் என்ன மாதிரி உணர்வு வரும், எப்படி நீங்கள் அவங்களோட பேசக்கூடியது என்னவா இருக்கும், அதுதான் இந்த படம் வந்து பேசுது. ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அவன் வந்து திருமணத்துக்கு பிறகு எல்லாத்தையும் மனைவியோட பகிர்ந்துக்கிறோம். ஆனால் சிலதை மட்டும் பகிர்ந்துக்க முடியாது. ஏன்னா அவங்க இதை வந்து தவறாக எடுத்துக்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு கட்டம். அப்படி த பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஆண்கள் நிறையா இருக்காங்க. ஒரு மனைவி கிட்ட அது போயிட்டுருக்கார்ல குழந்தையோடையும் கணவனோடையும், அவ்வளோதான் நான் காதலிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்குது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு அது இருக்கா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி இருந்தால் அது ஒரு பெ மிக அரிதான ஒன்று ஒன்று. ஒரு பெண் வந்து கணவன்கிட்ட திருமணத்துக்கு பிறகு குழந்தைகளோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது, இந்த போயிட்டுருக்காரே அவரும் நானும் தான் காதலிச்சோம், அந்த காதல் அப்படியே நிறைவேறாமலே போயிட்டு இருங்க அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்? இதுதான் நான் வந்து படமாக எடுத்திருக்கேன். இந்த தனலட்சுமியோட காதலும் சண்முகத்தோட காதலும் மீண்டும் உயிர்த்தெழுது. சண்முகம் வந்து இரண்டு குழந்தைகளோட எங்கேயோ ஒரு நகரத்தில் மருத்துவராகி இருக்கான். ஒரே வகுப்பில் படித்து ஒன்றாம் வகுப்புலேருந்து பதினோராம் வகுப்பு வரைக்கும் ஒன்றா படித்த அந்த தனலட்சுமி இன்றைக்கு எங்கேயோ ஒரு கூலி வேலை செய்துட்டு ஒரு சாலையில் கிடக்கிறா. சாலையில் தார் போடுற வேலையில் இருக்கா. இந்த இடத்துல ஒரு மருத்துவனாக இருக்கக்கூடியவன் தன் காதலியை சந்திச்சான்னா அந்த காட்சி எப்படி இருக்கும் பாருங்கள். இதை நான் திரைக்கதையாக எழுதும்போது இந்த படம் இப்போ சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒரு திரைக்கதையை வந்து எழுதும்போதுங்க அழுதுகிட்டே எழுதின கதை அது. அழுதுகிட்டே எழுதினேன். கண்ணீரை அடக்கவே முடியல. அப்படி மூ மூக்கு அடைச்சிட்டு அப்படியே சளியாக கொட்டும். அப்படியே அதை முடிக்காமல் கண்களே தெரியாது. பேனா வந்து பேப்பரில் இருக்கான்னே தெரியாது. ஏன்னா அதை நிறுத்தி எழுதணும்னா போயிடும், அந்த அந்த ஓட்டம் போயிடும். இப்படியே முழுக்க முழுக்க எத்தனை விதமான திருப்பங்கள் கொண்ட கதை இது. ஒன்று ரெண்டு இல்லை, ஒன்று ரெண்டு இல்லை. பள்ளியில் வந்து மூணாம் வகுப்பில் வந்து தனலட்சுமி சேர்றா, பிறகு ஒன்றாவே படிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்குள்ள நட்பாக இருந்தது காதலாக உருவெடுக்குது. அப்புறம் யாருமே ரெண்டு பேருமே சொல்லிக்கொள்ளாமல் பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சு போனவங்க எத்தனையோ ஆண்டுகள் கழித்து பார்க்குறா. பார்த்தா வந்து கணவன் இல்லாமல் ஒரு பையனை, எட்டு வயசு மகனை வச்சுக்கிட்டு ஒரு நகரத்தில் தார் ரோடு போட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ இந்த காட்சியை நான் எப்படி எழுதுறது? அதுவும் ஒரு விபத்தில் சிக்கியிருக்கிறப்ப என்னை கா எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது நிமிந்து பார்க்குற காட்சி இருக்கு இல்லையா? நிமிந்து பார்த்தா சண்முகமுடைய முகம். அவ என்ன பேச முடியும் அந்த இடத்துல? இவன் யாரு தேவதையான்னு நினைச்சு வாழ்ந்தாலோ அவ வந்து மடியில மகனை போட்டுக்கிட்டு இருக்கா. சுற்றி நகரத்தினுடைய பரபரப்பில் இங்கிட்டு இருக்கிற அந்த ஆட்கள். ஒரு நிமிஷம் நிறுத்திடுறா. அவளால் அழவும் முடியல. அதன் பிறகு சத்தம் போட்டு தலையில் அடிச்சுட்டு அழறா. அவனை பார்த்த பிறகு தான் வாழ்ந்து தான் அவனோட தான் வாழ்ந்திருக்கணும். ஆனால் காலம் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டுது. இப்போ தனக்கு உரிமையான அவனை பார்த்த உடனே தான் அழுகை அவளுக்கு கூடுது. நல்லா நினைவு இருக்கு எனக்கு அந்த காட்சியை. நான் வந்து திருவான்மியூர் அந்த நாலு முனை சந்திப்பில் அரசுக்கிட்ட அனுமதி வாங்கி தார் போடுற அந்த எல்லா இயந்திரங்களையும் வச்சு ஆட்களை வச்சு அப்படியே நான் எடுத்தேன். போக்குவரத்தை கட்டுப்படுத்தாமல் எதுவும் அப்படியே நடக்கணும், நடக்கிற மாதிரியே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேணாம்னு அப்படியே தான் நான் எடுத்தேன். நான் அந்த காட்சியை நிறைய பேர் படப்பிடிப்பு நடக்கிறதே தெரியாமல் தான் நடந்தது அது. அந்த காட்சியில் அப்படி நான் வந்து அப்படி பா அழுதுகிட்டே இருக்கீங்க, நிறுத்திடுங்க சண்முகத்தை பார்த்த உடனே. அப்புறம் மறுபடியும் அழனா நந்திதாசன் நான் ஏன் அப்படி செய்யணும், அழறது நிறுத்தக்கூடாது அப்படின்னாங்க. இல்லைங்க, இப்படி தான் பண்ணி ஆகணும், அந்த உரிமையில் அப்படித்தான் அழணும்னு சொல்லி என்னுடைய மகன் தான் அந்த அரவிந்த் அரவிந்த் பச்சான் வந்து மடியில் அவனை போட்டுக்கிட்டு நான் அதே மாதிரி அழுது காட்டினேன் பாருங்கன்னு. அந்த அழுத அழுகையோடு வந்து நான் வந்து அந்த, ஏன்னா நானே தான் கேமராமேன், நான் கண்ணை வச்சு எடுக்கும்போது அந்த பார்த்திபன் பார்க்குற அந்த காட்சி இருக்கு இல்லையா மடியில் போட்டு, அதை நான் எடுக்கும்போது கண்ணீராக ஓடிக்கிட்டே இருந்தது எனக்கு. நான் அழுதுகிட்டே இருந்தேன். என்ன உள்ள நடக்குன்னு எனக்கு தெரியல. இது மாதிரி கணக்கில் அடங்காத காட்சி படம் முழுக்க நான் படமாக்கிட்டே இருந்தேன். எனக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு, இந்த படம் வந்து காலம் தாண்டி ஒரு ஒரு காவிய படைப்பாக தான் வரப்போகுது.
அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி மக்கள் அதை கொண்டாடிட்டாங்க. Thankar Bachanஆகிய நான் பிறந்ததுக்கு ஒரு ஒரு நல்ல படத்தை செய்திருக்கேங்கிற ஒரு மனநிறைவு எனக்கு இருக்குது. நான் எங்கே போனாலும் என்னுடைய அடையாளமாக azhagi தான் சொல்கிறாங்க. நான் எங்கே திரும்பினாலும், அதாவது சிறு வயது பசங்களே இந்த படத்தை வந்து அப்படி பார்த்துருக்காங்க. அதிசயமாக இருக்குது. இந்த படத்தை ஒரு லெனின் அண்ணன் தான் இந்த படத்துக்கு, பி லெனின் அவர் தான் வந்து எடிட்டர். இந்த படத்தை வந்து அதை பார்க்கக்கூடிய இந்த கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு நூறு பேருக்கு மேலே இந்த படத்தை வந்து ஒரு அறையில் உட்கார வச்சு திரையரங்கில் போட்டு காமிச்சோம். ஏன்னா படம் வந்து இப்போ மறுபடியும் வெளியாக போகுது. இது அந்த காலத்து வாழ்க்கைன்னு நினச்சிட்டு பார்க்காம போயிடுவாங்களோ, இது எப்படி அவங்களுக்கு இந்த படத்துக்குள்ளே இந்த கதையை அவங்க வந்து உள்வாங்கிக்கிறாங்க, அவங்கள எப்படி இது இணைக்குது, அதுங்காக போட்டு காமிச்சோம். அன்றைக்கு திரையரங்கில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட என்ன ஒரு எதிர்வினை இருந்துச்சோ, என்ன ஒரு அவங்கக்கிட்ட வந்து அவங்க முகத்தில் வந்து பிரதிபலிச்சதோ அதே உணர்வுகள் அதை விட இன்னும் அதிகமாக இப்போ அது கிடைச்சிது. அதன் பிறகுதான் இதை வந்து வெளியிடுறதுக்கு முன் வந்தோம். இது இந்த தலைமுறை இதை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு கா படமாக வந்து இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் மொத மொத இயக்கிறோம் இந்த படத்தை. ஒளிப்பதிவு கிட்டத்தட்ட நாற்பது படங்களுக்கு மேலே நான் செய்துட்டேன். ஆனால் அந்த முத படமாக இயக்கும்போது படம் வந்து வெற்றி அடையணும். அதே நேரத்தில் எல்லாரும் செய்கிற மாதிரியான வணிக ரீதியான மசாலாத்தனமான படங்களை நான் எடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதுதான் வேணான்னு விட்டுட்டு வந்தேன். அப்போ இந்த படம் ஓடியே ஆகணும், வெற்றி அடையணும். அதுக்காக தான் இந்த கதை எழுதுனது. ஒரு காதல் கதை, இயல்பான மனிதர்களை கொண்டு இயல்பான இடங்களில் இயல்பான உணர்ச்சிகளை இயல்பான நடிப்பில் படமாக்கணும்னு எடுத்தது. அதுக்கு யாரை தனலட்சுமியாக போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு வந்தது nandita das தான். நான் nandita dasஐ எங்கே சந்தித்தேன் அப்படிங்கிறத நான் முன்கூட்டியே உங்களுக்கு பல நேர்காணலில் நான் சொல்லியிருக்கேன். அப்போ என்னுடைய தயாரிப்பாளர்கிட்ட சொன்னப்போ, சரி உங்களுக்கு எது தோணுதோ செய்யுங்கன்ட்டார். அவங்கள பிடிச்சி நான் வந்து இதை டெல்லியிலேருந்து கொண்டு வந்து சேர்த்து படமாக்கின முறை இருக்குல்ல, அதை ஒரு படம் எடுத்தால் அதுதான் பெரிய அளவில் ஓடும். ஏன்னா பெரிய அளவில் எனக்கு ஆங்கிலம் தெரியாது, அவங்க ஆங்கிலத்தோட உச்சம். ஆனால் இது இந்த இது இந்த உணர்வை அவங்களுக்கு நான் கடத்தி ஆகணும். இந்த படத்துக்குள்ளே என்னமோ ஒன்று இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுது. அதை புரிஞ்சுக்கிட்டு என்னை நம்பி வந்து பண்ணாங்க. அந்த சண்முகம் சாலையில் பையனையும் அவளையும் வந்து காப்பாற்றி கொண்டு வந்து இங்கே வந்துடுறாங்க. அவங்க வந்து சாலையில் தான், ஒரு நெடுஞ்சாலையில் தான் குடியிருக்காங்க ஒட்டுமொத்த கூட்டமும். அந்த ஒரு சாலை பணி போடுற பணியாளர்களுக்கு மத்தியில் தான் அவள் வந்து ரோட்டில் படுத்துட்டு வாழ்ந்துட்டுருக்கா. அந்த இடத்துல தான் சண்முகம் வந்து பைக்கை நிறுத்திட்டு போய் அவளை சந்திக்கிறான். அப்போ அவனுக்கு எப்படி இருக்கும்? அந்த இடத்துல ஏதோ ஒரு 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 குண்டான் ஒன்று இருக்குது, இல்லை ஓட்டை பெட்டி இருக்குது, அதை போட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கான். அவள் வந்து சமைச்சிக்கிட்டு இருக்கா.
அந்த இந்த பையனுக்கு வந்து இப்போ மடியில் உட்காந்துருக்கான். அம்மா பசிக்குதுமா அப்படிங்கிறான். இந்தாடா அது வரைக்கும் இந்த சோறு வடிச்சிருவேன், அது வரைக்கும் பொட்டுக்கடலையை சாப்பிடு அப்படின்னு பொட்டுக்கடலை எடுத்து போடுறேன். எடுத்து போட்டோடனே அந்த பையன் மடியில் உட்காந்துருப்பான். இப்போ இவர் கேட்குறார், நீ எங்கே இருந்த, என்ன நடந்தது, அப்போ எப்படி என்னோடய திருமணம் நடந்தது, அதன் பிறகு நான் என்ன ஆனேன், தன்னுடைய கணவன் என்ன என்ன ஆனான், அவன் இப்போ இல்லை, அவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு அவ சொல்லும் போதெல்லாம் இவன் நொறுங்கி போயிடுறான். அந்த சண்முகம் தான் ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பார்த்திபன் அண்ணன் வந்து கிளீசரெல்லாம் போடலை, அவர் பாட்டு அழுதுகிட்டே இருக்கார். நான் கேமரா வச்சு என்னால் முடியாமல் எடுத்துக்கிட்டே இருக்கேன், நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அவர் நடிச்சுட்டே இருக்கார். நந்திதாஸுக்கு அது புரிஞ்சு போச்சு, இது எவ்வளவு முக்கியமானதுங்கிறத புரிஞ்சு போச்சு. அவங்கள வச்சு முத முத நான் நடிக்க வச்சது தமிழ்நாடு திரைப்படக் கல்லூரி நான் படித்த, நான் இந்த திரைக்கலையை கற்றுக்கிட்ட அந்த இடத்துல தான் நான் முத முத அந்த காட்சியை நான் படமாக்கினேன். எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் இந்த காட்சியெல்லாம் வந்து அழியவே அழியாது. இது அண்மையில் இந்த படத்தை இந்த இளைஞர்களோட பார்க்கும்போது நான் ஓரமாக இருந்து பார்க்குறேன், என்னங்க அத்தனை பேருமாங்க அழுதுட்டு இருப்பான். ஆண்களை வந்து இந்த படம் மாதிரி ஒரு ஆண்களே அழ வச்ச படம் வந்து எதுவுமே இருக்காது. கணவன் மனைவி வந்து கூட்டம் கூட்டமாக வந்து பார்த்தது, தனியாக காதலன் தனியாக, காதலி தனியாக. பிறகு அவங்க ரெண்டு பேரும் நெடுங்காலத்துக்கு பிறகு தேடினாங்க. இந்த படம் பார்த்த பிறகு ஒருத்தர் ஒருத்தர் இணைஞ்சு அதன் பிறகு ஒன்றா வந்து பார்த்த கதைகள்லாம் இருக்குது. நீங்கள் நம்புவீங்களா, ஐம்பது முறை பார்த்தோன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க இந்த படத்தை. காரணம் இது இப்படிப்பட்ட காட்சிகள் தான். என்ன மாதிரி பாடல்கள், ஒளியிலே தெரிவது தேவதையா, அது உங்களுக்கு தெரியும் எப்படி பாடல்னு. அப்புறம் உங்கொத்தமா எங்கொத்தமா பாட்டு இளையராஜாவுடைய குரலில். அது முக்கியமாக சொல்லணும்னா இந்த படத்தினுடைய அனைத்து பாடல்களையுமே வந்து இளையராஜா தான் எழுதினார். முதல் முறையாக எனக்காக செய்தார். அதை விட பெருமை எனக்கு ஒன்று. என்னுடைய படங்களில் அவர் இசையமைச்ச எல்லா படத்துக்கும் அவரே தான் பாடல்கள். அந்த ஒரு கொடுப்பினை எனக்கு கிடைச்சிது. அப்புறம் பாட்டு சொல்லி பாட சொல்லி எவ்வளோ முக்கியமான ஒரு சாதன சர்க்கத்துக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்த ஒரு பாடல். இதை நான் சொல்லிக்கிட்டே போவேன், நிறைய இருக்குது. இந்த படத்தினுடைய எல்லா பாடல்களும் மிகப்பெரிய இன்றைக்கும் மில்லியன் கணக்கில் பார்த்துக்கிட்டு இருக்கிற பாடல்கள். படம் ஒரு முந்நூறு நானூறு முறைக்கு மேலே வந்து தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட படம் அது. அந்த படத்தை மறுபடியும் இதை வந்து புதிய தொழில்நுட்பத்தில் இந்த தலைமுறையும் சரி, ஏற்கனவே பார்த்தவர்களும் சரி, பார்க்க போகிறவர் எல்லாருக்கும், எதிர்வரும் த தலைமுறைக்கு எல்லாருக்குமாக இந்த இப்படி ஒரு தொழில்நுட்பத்தில் இந்த படத்தை வந்து வெளியிடுறோம். நீங்கள் எல்லாரும் வந்து திரையரங்கில் கண்டுகளிங்க. இந்த படம் உங்களை எப்படி மாற்றுது பாருங்கள். மறுபடியும் ஏற்கனவே பார்த்துருந்தாலும் மறுபடியும் அது ஏதோ ஒரு செய்தியை உங்ககிட்ட எடுத்துக்கிட்டு தான் போகும். நன்றி.